Yaatrigan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு காங்கிரஸை சேர்ந்த rawtheribrahim அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் அசோக்.
அந்த adani திமுக மேட்ருக்கு போறதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கில் வந்து சிபிஐ உள்ள என்டர் ஆயிட்டாங்க. இந்த சிபிஐ என்ட்ரானதை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு அப்பீல் போயிருக்காங்க.
ம்
எப்படி பாக்குறீங்க?
செந்தில் பாலாஜி அரெஸ்ட்டை எதிர்த்து கண்டன குரல் தெரிவித்தது யாருனாக்கா ஸ்டாலின் அவர்கள்.
ம்
கேட்டுங்களா? பொன்முடி அரெஸ்ட் பண்ணாக்கா கண்டன குரல். ஜெகத் ரட்சகன் வரிக்கு வரி ஏமாத்திருக்காரு, ஆயிரத்தி இரநூத்தொம்பது கோடி வரி ஏய்ப்பு செஞ்சிருக்காருனாக்கா அதுக்கு ஜெகத் ரட்சகனுக்கு சப்போர்ட்டு. ஸோ தொடர்ச்சியாக திமுகவுடைய இந்த நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மோசமான ஒரு நிலைப்பாடுன்னு தெரியுது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் சிபிஐக்கு போன உடனே முதல்ல யார் அரெஸ்ட் செய்யப்படுவாங்க தெரியுங்களா? பொய் சொன்னால ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் அரெஸ்ட் செய்யப்படுவார்.
ம்
அவர் அரெஸ்ட் பண்ணால் என்ன ஆகுனாக்கா, நான் சொல்லலைங்க, சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு அமைச்சரை கை காட்டுவார்.
ம்
அந்த அமைச்சர் யாராக வேணாலும் இருக்கலாம், முத்துசாமியாக இருக்கலாம், சேகர் பாபுவாக இருக்கலாம், உதயநிதியாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலான்றதுனால அவர்களுக்கு ஒரு நடுக்கம் ஏற்பட்டு விட்டது.
ம்
அப்போது இந்த வழக்கை நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு முறை இல்லை ரெண்டு முறை வந்து கள்ளச்சாராய மரணம்.
ஆமா.
அதற்கு மதுரை நீதிமன்றம் சொன்ன விஷயத்தையும் இப்போ வந்து வழக்கில் கொண்டு வருவாங்க. எப்படி கொண்டு வருவாங்கனாக்கா, அந்த மக்களுக்கு
இல்ல, ஏற்கனவே அதிகாரிகள் மேலே எந்த ஆக்ஷன் எடுக்கல
எடுக்கலை. நீங்கள் ஒரு பொய் சொன்னதுனால தான் உயிரிழப்பு அதிகமானதுக்கே காரணமே. அதாவது அந்த கலெக்டர் வந்து உட்காந்து கள்ளச்சாராயத்தினால் மரணம் நடக்கலைன்னு சொன்ன பிறகு சாவுக்கு வந்தவனும் திருப்பி குடித்தான் அதே சாராயத்தை.
ம்
அதனால தான் உயிர் எண்ணிக்கை வந்து அறுபத்தொம்போதை தாண்டுச்சு.
ஓ, இதுக்கு தான் ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்களே திமுக, தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ விசாரிக்கணும்னா அதுக்கு மாநில அரசின் ஒப்புதல் வேணும்.
ம் ஏன்னா நாங்கள் பண்ண எல்லாமே நீங்கள் பாட்டு பிடிச்சி பிடிச்சி மாட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம்.
ம்
இப்போது நல்லா யோசிச்சு பாருங்களேன், மதுரை நீதிமன்றம் சொன்னது என்னன்னா, அங்கே பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள், வேலை வாய்ப்பு என்பதே அவர்களுக்கு சுத்தமாக இல்லை, அதனால தான் அந்த மக்கள் கள்ளச்சாராயத்தை நோக்கி பயணம் பண்ணாங்க அப்படின்னும் பொழுது, அப்போ வேலை வாய்ப்பு இல்லை, அந்த மக்களை வந்து இந்த அளவுக்கு தள்ளினது யாருன்னு ஒன்று.
ம்
ரெண்டாவது, இது வித்தவன் கண்ணுக்குட்டின்னு ஒருத்தன் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
ம் ம்
திமுக காரன் திமுக ஸ்டிக்கர் போட்டு ஸ்டாலினோட ஸ்டிக்கர்லாம் ஒட்டிருந்துச்சு. இது ரெண்டு. மூணாவது, இதில் முக்கியமாக சம்மந்தப்பட்டது எந்த துறை அப்படின்னு இருக்குல்ல, இந்த துறை சார்ந்த அமைச்சர் யார்? நாலாவது, இதில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை பொய் சொல்ல வைச்சது யார்? அதன் மூலம் மரணம் தொடர்ந்துச்சு. அந்த ஐஏஎஸ் அதிகாரி நாளைக்கு யாரை கை காட்டுவான்?
ஆட்சியாளர்கள் சொல்றதை அதிகாரிகள் கேட்டு தானே ஆகணும்.
அப் அதுவுமே மேட்ரு கிடையாது. இப்போ நீதி சிபிஐ என்ன சொல்லுவாங்க, உங்களை தொட்டில தொட்டில போட்டு தாளாட்ட மாட்டாங்க.
ம் ஆனா
உங்கள் லோக்கல் போலீஸ்னால் வேறு, சிபிஐ வந்து அவங்களோட விசாரணை மெத்தடே வேற மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ உங்களை பொய் சொல்ல சொன்னது யாருன்னு வருது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த இந்த ஒட்டுமொத்தமாக கள்ளச்சாராயம் மட்டும் கிடையாது, இது கூட வந்து மெத்து இருக்குல்ல, ஜாஃபர் சாதிக்னு ஒரு ஆள் இருக்கான்ல, நம்ம விட்ட முடியாதுல்ல.
ம் ம்
ஸோ இந்த அளவுக்கு மோசமாக போனதுக்கு காரணம் தமிழக அரசுன்னு வரும் நாளைக்கு. அப்போ தமிழ்நாடு அரசுக்கு கேவலத்துக்கு மேலே கேவலம் ஏற்படும். அதனால் இதை எப்படியாவது நிப்பாட்டணும்னு எதை எதிர்த்து மேல்முறையீடு போயிருக்காங்க பாருங்களேன்.
சிபிஐ விசாரணை ஆக்சுவலா எந்த விசாரணையா இருந்தாலும் உண்மை வெளியில வந்தா நல்லது தானே.
அவ்வளோதானே. நீங்கள் இவர்கள் எதைக்க
அவங்க எப்படி பார்க்கணும்னா, மாநில காவல்துறை மீது களங்கம், எங்களால கண்டுபிடிக்க முடியாதா? நாங்க வந்து ஸ்காட்லாந்துக்கு அடுத்து உள்ள போலீஸா இருக்கோம், எங்களால கண்டுபிடிக்க முடியாத சிபிஐ வந்து கண்டுபிடிக்க போகுது, அப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க.
ம் அதான் வேங்கை வயலில் கண்டுபிடிச்சிட்டிங்களா? மணல் அள்ளினதெல்லாம் யார் சார்? நான் கேட்குறேன். இங்கே மணல் அள்ளினதுனால அஞ்சு ஐஏஎஸ் இடி அதிகாரத்தை இடி அலுவலகத்தில் உட்கார வச்சிங்களே, உங்களுக்கு தெரியாமல் மண் அள்ளிட்டு ஊர்லேருந்து கொண்டு போயிடுவானா ஆற்றுலேருந்து? உங்களுக்கு தெரியாமல் மலையை உடைச்சிட்றானா? உங்களுக்கு தெரியாமல் தான் வந்து எல்லாமே நடக்குதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது நீங்கள் உங்களை தற்காத்து கொள்வதற்காக நீங்கள் காவல்துறையை உங்களுக்கு தேவைன்னா காவு கொடுப்பீங்க, ஐஏஎஸ்ஸை உங்களுக்கு தேவைன்னா காவு கொடுப்பீங்க. நாளைக்கு அதே காவல்துறை களங்கம் சொல்லி இப்போ மேல்முறையீடு போகிறதுன்றது இது ஏற்புக்குரியது கிடையாது. இது இது எந்த அளவுக்கு கேவலத்துக்கு மேலே கேவலம்னா, ஏற்கனவே இதுக்கு மட்டும் இன்னொரு கேவலம் வந்துருச்சு.
ம்.
என்ன கேவலம் சொல்லுங்க?
என்னது?
இந்தியாவிலேயே மலக்குழி மரணங்களில் தமிழ்நாடு முதலிடம்.
ம்
சார், உங்களுக்கு சட்டம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, அரசாங்கம் சொல்லியிருக்கு, நீதி நீதிமன்றம் சொல்லியிருக்கு, மலக்குழியில் மனிதர்களை இறக்கக்கூடாது, மனித கழிவுகளை அள்வதற்கு மனிதர்களை பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு.
ம்
இதை கடந்தும் இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்குனாக்கா அப்போ நீ அவனை மனுஷனா கூட மதிக்கல தானே அர்த்தம். ஒரு மனிதனுடைய ஏழ்மை நிலையை நீங்கள் பயன்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இது எவ்வளோ பட்ச உச்சபட்ச ஒரு கேவலம் தெரியுங்களா? அதாவது அவன் உழைக்க தயாராக இருக்கிறான், அவன் உழைப்பை நீங்கள் சுரண்டி கொண்டு அந்த அவன் மனுஷனை வந்து நீங்கள் மலக்குழியில் இறக்குறீங்கல்ல, இது அதிகப்படியான இந்த அரசாங்கத்திற்கு ஒரு கேவலத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கேவலம் எது வரைக்கும் தொடருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மழை வெள்ளம் வந்ததில், மழை வெள்ளம் வந்த பொழுது மெரினா பீச்சுக்கு யாரும் போவதற்கு தடை, யாருமே போகல, அடைச்சிட்டாங்க.
ம்
ஆனால் அன்னைக்கு நாலு பெண் துப்புரவு தொழிலாளர்களை கூப்பிட்டு போய் மாற்றுத்திறனாளிக்காக போடப்பட்ட பாலத்தை வச்சு கூட்டிகிட்டு இருக்காங்க. எதுவுமே குப்பை இல்லை, ஒன்றும் இல்லை, வெறும் விளக்கு மாற்ற வச்சு அதை ஒரு செய்தியாக போடுறாங்க.
ம்
எவ்வளவு வேலை செய்கிறாங்கன்ட்டு நல்லா யோசிச்சு பாருங்களேன். பீச்சுக்கு யாருமே வர தேவையில்லைன்னு சொல்லியாச்சு, யாருமே இல்லாத கடைக்கு யாருக்கிட்டே தெரியும். அப்போது இதுலேயும் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், தன் உயிரை துச்சமாக வச்சு தன் உயிரை துச்சமாக நினச்சி உழைக்க தயாராக இருக்கக்கூடிய இந்த விளிம்பு நிலை மக்களை உங்கள் விளம்பரத்துக்காக கூட்டு போய் நிப்பாட்டி அவங்கள கேவலப்படுத்துறீங்களா இல்லையா? சார் அசோக், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். பீச்சில் எதுக்கு வர வேணாம்னு சொன்னாங்கன்னா கடல் சீற்றம் அதிகம், ஒருவேளை ஒரு சுனாமி அது போல் வந்தால் உயிர் சேதம் ஏற்படும்னு தான். அப்போ அவ்வளோ பெரிய ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஊரெல்லாம் வந்து எங்கே அடப்பு எடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. அங்கே செய்யறதை விட்டுட்டு இங்கே கூட்டு போய் நீங்கள் அவங்களை நிப்பாட்டி ஒரு விளம்பரம் தேடுறீங்க என்ன அப்படின்னா, அப்போ எவ்வளோ ஒரு இழிவாக அந்த மக்களை நீங்கள் கையாளுறீங்கன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆனா மழை வெள்ளத்தை சிறப்பா கையாண்டிருக்காங்களாமே திமுக.
சிறப்பாக கையாண்டுருக்காங்களா, சேத்தடி வாங்கியிருக்காங்களா?
ம்.
சரி, நல்லா யோசிச்சு பாருங்க.
சேர எரிஞ்சது பிஜேபி காரங்களாமே அப்படின்னு திமுக காரங்க சொல்றாங்க.
ம் யார் சொல்கிறது? கோல்டன் ஹேர் சொல்கிறாரா?
ஆ.
அதானே அவர் பேர், அதானே சார் பொன்முடி.
இப்படி சொல்லுங்க.
ம் கோல்டன் ஹேர் தானே அதுக்கு அர்த்தம்.
ஆ.
நீங்கள் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க அசோக். எந்த அளவுக்கு இந்த மக்கள் வந்து பொறுமையை கையாண்டாங்கன்னா, இவர்கள் மீது தொடர்ச்சியாக நீங்கள் வரிச்சுமையை ஏற்றி கொண்டே போனீங்க. மின்சாரம் வந்து மாதம் மாதம் எடுப்பேன்னு சொல்லிட்டு எடுக்காமல் மின்சார கட்டணத்தை நாலு மாட்டி உயர்த்தினீங்க, பால் விலையை உயர்த்தினீங்க, பேருந்து கட்டணம் உயர்த்தினீங்க, வீட்டு வரி, சொத்து வரி எல்லாத்தையும் உயர்த்தினீங்க. இதை தாண்டி இந்த மக்களுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம். ஒரு பக்கம் சாராயம், மெத்து, கஞ்சா அந்த பக்கம் போய்கிட்டே இருக்கு. மக்கள் அடுத்த வேற உழைப்புக்கு வழி இல்லாமல் நின்று கொண்டிருக்கார்கள். விவசாய நிலத்தை பிடுங்கிட்டு குண்ட சட்டம் போடுறீங்க, அவருடைய வாழ்வாதாரத்தை முடக்கிட்டீங்க. ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருவேன்னு சொன்னீங்க, செய்யலை. நீட்டுக்கு முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவீங்க, கிழிக்கலை.
நகையை கொண்டு போய் அடமான வை, நாங்கள் மீட்டு கொடுப்போம், நீங்கள் கொடுக்கல. நீங்கள் அம்மா உணவகத்தை போல் ஐநூறு கலைஞர் உணவகம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்க, செய்யலை. அதுபோல் வந்து பொய்யான வாக்குறுதிகள் இவ்வளோ விஷயத்தை நீங்கள் செஞ்சு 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 எல்லாத்தையும் ஒருத்தன் பொறுத்துக்கிட்டான்.
இதுக்காக சேற்ற வாரி அடிப்பாங்களா?
அது அதான் சொல்ல வரேன், எவ்வளோத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்த ஒரு நபர்கள் எப்போ சேத்த வாரி அடிக்க வச்சிருக்கீங்க தெரியுமா அந்த ஆட்சியாளர்கள்? ஒருத்தனுடைய ஒரு மிடில் கிளாஸ், லோயர் மிடில் கிளாஸோடைய அதிகபட்சமான சொத்து என்ன தெரியுமா உங்களுக்கு? அவன் வீட்டில் சேர்த்து வச்சிருக்காங்கல்ல பண்ட பாத்திரம், துணிமணி, மிக்சி, ஃப்ரிட்ஜுன்ட்டு, இதுதான் அவனுடைய சொத்து. இவர்கள் செய்த முட்டாள்தனம், இவர்கள் செய்த தவறுகளால் ஒட்டுமொத்தமாக அவர்கள் நிர்கதியில் நிற்கும் பொழுது, சரி இயற்கை பேரிடர்னு வச்சுக்கோங்க, நிர்கதியில் நிற்கும் பொழுது அந்த இடத்தில் ஓடி வந்து நீங்கள் நின்றுக்கணும். நின்று அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்துருக்கணும். ரோட்டில் இறங்கி நீங்கள் வந்து நேஷனல் ஹைவேஸில் இறங்கி பச்சை குழந்தைக்கு பால் இல்லை, சோறு இல்லை, மூணு நாளில் பட்டினியாக கிடக்குறேன், எங்கள்கிட்ட கரண்ட்டில் ஒன்றும் இல்லை, உங்கள் ஊரில் கரண்ட் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
அதான் லாரி லாரியா நிவாரணங்கள்லாம் போய்கிட்டு இருக்கே, கொடியை அசைச்சு முதல்வர் அனுப்பி விட்டுருக்காரு.
சேத்துல அடி வாங்கினதுக்கு அப்புறம், அது நான் சொல்கிறது சேத்துல அடி வாங்குறதுக்கு முன்னாடி,
ம். ஆக்சுவலா அந்த சேற்று வீச்சுக்கு முன்பு அங்கு உதயநிதி அவர்கள் வர வேண்டியது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இதை கேன்சல் பண்ணிட்டாரு.
சோத்துல அடி வாங்கி சேத்துல அடி வாங்கியாச்சுன்ற மாதிரி நாளைக்கு இதாக ஆயிரப்போகுது. அதாவது எந்த அளவுக்கு மோசம்னா, என்ன குருநாதா அவங்களுக்கு புது ஐட்டம் எரிஞ்சிருக்காங்கன்னு போட்டானுங்க, புரியுதுங்களா? இப்போது இந்த விளிம்பு நிலை மக்களுடைய அடிப்படையாக சேமித்து வச்ச விஷயத்த நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க அசோக். ஒருத்தன் மாற்றுத்திறனாளிலாம் இப்போ இருக்காங்கல்ல, கண் பார்வையற்று அவர்கள் கூட உழைத்து சம்பாதிக்கிறாங்க, அவங்களால என்ன முடியுமோ வேலை செஞ்சு பொழைக்கிறாங்க. இங்கே தமிழனுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது, தன்மானத்தோடையும் கௌரவத்தோடையும் உழைத்து வாழக்கூடிய நபர். அவன் யார்ட்டையும் போய் அவ்வளோ சீக்கிரம் கையேந்த மாட்டான். அந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிகளே இப்படி உழைத்து அவர்கள் வந்து தன்னுடைய சுய கௌரவத்தோடு வாழக்கூடிய சூழலில் ஒருத்தன் பொது வெளியில் வந்து, ஐயா எனக்கு சோத்துக்கு வழி இல்லையா, பசிக்குது, என் பொண்டாட்டியை காப்பாற்றணும், பிள்ளையை காப்பாற்றணும், சோறு கொடுங்கன்னு ஒருத்தவன் பொது வெளியில் மீடியா மாதிரி கெஞ்சி கேட்குறான்ல, அவன் கௌரவத்தை விட்டுட்டு அந்த நிலைமைக்கு அவனை தள்ளும் பொழுது அந்த மன வலி எவ்வளோ இருக்கும் தெரியுமா?
ம்.
திமுக காரன் எவனாவது சோத்துக்கு வழி இல்லாமல் போய் எப்படிங்க கெஞ்சி கேட்டிருக்கீங்களா நீங்கள்? கிடையாது. அப்போது அந்த விளிம்பு நிலை மக்களுடைய வலியை புரிஞ்சுக்காம நீங்கள் மெத்தனமாக இங்கே உட்காந்துக்கிட்டு உதயநிதிக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் அவசியமாக நான் கேட்குறேன்
உதயநிதி உதய் நாள்
சார். முடிஞ்சு போன பிறந்தநாள் விழா
முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் இப்பதான் உதயநிதி உதய உதய் நாள் வந்து இப்பதான் பண்ணாங்க.
இப்போதான் நேற்று, அதான் மேட்ரு.
மா சுப்பிரமணியன் அவர்கள் தலைமை.
யார் கொண்டாடினான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
அவர் அவர் ஆல்ரெடி அதை அறிவிச்சிட்டாரு. மா சுப்பிரமணியன் அறிவிச்சிட்டாருன்னா உதயநிதியின் புகழ் பாடும் நிகழ்ச்சிகள் இனி தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி, ம் ம்
அதனால கண்டினியூ பண்றாரு.
மாசு மாசு அடைஞ்சு மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னு நான் முன்னாடியே சொன்னேன். நீங்கள் அப்போ ஒத்துக்கல, இப்போ ஒத்துக்கிறீங்களா? அதாவது எந்த இடத்தில் எதை செய்யணுன்ற போதிய அறிவு வேணும்.
ஆ அந்த நேரத்துல இங்க மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க மழை வெள்ளத்தால, நிலச்சரிவுகளால.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒட்டுமொத்தமாக நிலச்சரி, ஒட்டுமொத்தமாக வெள்ளக்காடு, எவ்வளவு பெரிய சுகாதார இன்மை அங்கே ஏற்பட்டிருக்கும். ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் நேரில் போய் அங்கே நின்று குழுக்களை வர வச்சு அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செஞ்சு அவர்களுக்கு போதிய ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணுமா?
ம்.
இங்கே உட்காந்து உதயநிதியோட பிறந்தநாள் கொண்டாடணுமா? அப்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த மன்னர் காலத்தில் கூட செய்வாங்க தெரியுங்களா? வந்து மன்னரை புகழ்ந்து பாடினாக்கா வந்து பொற்காசுகள் கொடுக்குறது எவனாவது, அதுதான் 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 அது அந்த இன்னும் அந்த மாமன்னன் மன்னர் போக்கு இருக்கிறனால சேர்த்து அடி வாங்குறீங்க.
பொற்கிளி கொடுப்பாரு, உதயநிலாம் கொடுப்பாரு பொற்கிளி.
இப்போ நீங்கள் களத்துக்கு போங்கன்ற ஏன் போல? இப்போ இப்போ இன்ன இந்த நிமிஷம் வரைக்கும் விக்கிரவாண்டி மக்கள் போராடி கிடக்குறாங்க, விழுப்புரம் மக்கள் போராடி கிடக்குறாங்க, திருவண்ணாமலையில் இறந்து போயிட்டாங்க, இவருக்கு வந்து பணம்.
ம்.
இவங்க செய்கிற வேலை என்ன தெரியுங்களா? இவங்க அசால்ட்டாக இருக்க வேண்டியது செத்து போயிட்டாக்கா நிதி அரேஞ்ச் பண்ணுறது. நீங்கள் செந்தில் பாலாஜி துறை எந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு, தண்ணி போகிறதுக்கு இந்த பக்கம் ரோட்டில் சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான மழை கிடையாது. அளவுகோல் அடிப்படை பத்துலேருந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை வந்துச்சுனாக்கா தண்ணி போகணும்.
ம்.
இந்த இயல்பான ஒரு சின்ன மேட்ரு நான் கான்செப்ட் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க.
ம்.
மழை அதிகமாக வருது, தண்ணி தேங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே வடிஞ்சிடும் தானே. எதுக்கு மின் மோட்ரு? மின் மோட்ரு வைக்கிறீங்கனாலே இப்போ வடிகிறதுக்கு வழி இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம்.
தாழ்வான பகுதி தாழ்வான பகுதி நிறைய தாழ்வான பகுதி தண்ணி வெளியில் இயற்கையாக போகிறது தான்டா காசு, அதுக்கு தானே காசு, அதுக்கு தான் நாலாயிரம் கோடி கொடுத்தது.
வடிய டைம் எடுக்குது போல.
அந்த இடத்துல நீ மோட்டரை கொண்டு வந்து வைக்கிறேனாக்கா ஏன்? ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலை இந்த இடத்தை குறித்து எதை குறித்து எதை குறித்து நீங்கள் பேசினாலும் யார் முதல்ல வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க சொல்லுங்கள்? சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. இப்போது மருத்துவமனையில் மருத்துவர் கத்தி குத்து, அடுத்த நாள் மருத்துவர் போராட்டம், அங்கே ஒரு அங்கே ஒரு மரணம், கரெக்டுங்களா?
ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் மின்சாரம் இல்லை, மூணு மணி நேரம் வரைக்கும் மின்சாரம் இல்லாமல் போச்சு.
ம்.
கிட்டத்தட்ட வந்து அல்லோல படித்த ஹாஸ்பிட்டல் டெய்லி மாசு வராருங்க பேட்டி கொடுக்கறதுக்கு.
ம்.
மாசுக்கு அங்கேயே ஒரு ரூம் போட்டு கொடுங்கன்னு நான் சொன்னேன், பேசாமல் பல்ல விளக்கிட்டு பேட்டி கொடுக்கட்டும் கரெக்டாக இருக்கும்ட்டு.
ம்.
இதையும் செய்ய துப்பு கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, விழுப்புரமாக இருக்கட்டும் திருவண்ணாமலையாக இருக்கட்டும், அங்கே மருத்துவ குழு அனுப்பிச்சு அங்கே போய் நின்று ஒரு மருத்துவத்துறை அமைச்சர் அங்கே போய் நின்றுக்கணும், அதுதான் அவர் செய்யணும்.
ம்.
அங்கே உட்காராம இங்கே உதயநிதிக்கு வந்து கொண்டாடுறீங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இங்கே இருக்கக்கூடிய போதை கலாச்சாரம் உச்சபட்சமாக இருக்குது, பெண்கள் மீது அத்துமீறல்கள் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னாக்கா முதல்ல பேட்டி கொடுக்குற திமுக யார் கொடுக்குறா?
ஆர்எஸ் பாரதி கொடுப்பாரு,
ஆர் எஸ் பாரதி முதல்ல யார் சார் சொல்லுங்கள்? திமுகவுடைய அமைப்பு செயலாளர், அவ்வளவுதான்.
அமைப்பு செயலாளர் அவர்.
உங்களுக்கும் நீங்கள் அமைச்சரா முதல்ல ஆர் எஸ் பாரதி? இல்லை இல்லை துறை சார்ந்த அமைச்சரா? ஒன்றுமே கிடையாதுல்ல. அரசாங்கத்தின் மீது குற்றம் சொல்லும் பொழுது திமுக காரன் வந்து பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதை ஏன் யாருமே கேள்வி கேட்க மாட்டீங்க? இயல்பாக யோசிச்சு பாருங்க. ஆர் எஸ் பாரதி அமைப்பு செயலாளர் திமுக காரணி, அவ்வளவுதான். நீ அமைச்சர் கிடையாது, கரெக்டுங்களா? துணை முதலமைச்சர் கிடையாது, முதலமைச்சர் கிடையாது, நீ வந்து ஏன் பேட்டி கொடுக்குற? அப்போ நீங்கள் இதைத்தான் ஊடகம் முதல்ல கேள்வி எழுப்பியிருக்கணும். சார் நீங்கள் வந்து ஆனவனா பேட்டி கொடுக்குறீங்க, நீங்கள் யார் சார் முதல்லன்னு கேட்கணும். அரசாங்கத்திற்கு மீது குற்றச்சாட்டு, அரசாங்கம் வந்து செயலிழந்திருக்கு, அரசாங்கத்தை வந்து செய்யக்கூடிய மோசமான ஆட்சினால மக்கள் அலோலப்பட்டுட்டு கிடக்குறாங்க, மக்கள் போராடுறாங்க, எதிர்கட்சி குற்றம் சாட்டுது. குறிப்பா இதை குறித்து தார்மீகமாக முன்னாள் முதலமைச்சர் பேசுறாருனாக்கா இந்நாள் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பேசணும், இல்லை பொறுப்பு சார்ந்த அமைச்சர் பேசணும். நீங்க ஆனவனை பேட்டி கொடுக்குன்னு கேட்கணும்ல. அவர் ஏங்க ஆளுக்கு முன்னாள் வந்து உட்காராரு? அப்போ சிஸ்டம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கு உங்களுக்கு புரியுதா?
ம்.
இப்படி உட்காந்துக்கிட்டு இப்படி நீங்கள் போனீங்கன்னா சேத்துல அடி வாங்கினீங்கன்னா இல்லையா, அடுத்து சாணி கரைச்சி ஊற்றுலன்னு சந்தோஷப்படணும். இதுதான் இயல்பாக நான் சொல்கிறேன்.
இன்னொரு சைடு vijay அவர்கள் மீதும் நிறைய விமர்சனம்லாம் வருது. பார்ட் டைம் அரசியல் பார்க்குறாரு அவர், மக்களை தேடி போக மாட்டார் இவர், இவர் எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் பனையூருக்கு வர வச்சு.
ம் எலைட் Politics அதுதானே.
ஆமாம்.
நான் தொடர்ந்து vijay மீது சொல்கிற குற்றச்சாட்டை vijay செய்வது எலைட் பாலிடிக்ஸ்னு, vijay செய்வது பொலைட் Politics, எலைட் Politics கிடையாது.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவங்க என்ன நினச்சிட்டாங்க, திமுககாரன் உதயநிதி நினச்சிட்டாங்க விஜயை, போன ஐநூறு பேர் கூட கூட மாட்டான்ட்டு. vijay களத்துக்குள்ளே இறங்குனாக்கா லட்சம் லட்ச கூட்டங்கள் வரும் சார்.
மக்கள் கூடிரும்.
பாதிக்க
போன வேலையை பாதிக்கும், எதுக்காக போனோமோ அந்த வேலையை பாதிக்கப்படுற அளவுக்கு.
ஒன்று, உண்மையான பாதிக்கப்பட்ட நபரை தாண்டி அங்கே இருக்க மற்ற நபர்களும் சேர்ந்துருவாங்க.
ம்
யாருக்கு எந்த நிதி திட்டத்தை யாருக்கு வந்து நீங்கள் நலத்திட்டம் கொடுக்கறதுன்னு ஒரு குழப்பம் ஏற்படும். விஜயை பார்க்கறதுக்குன்னு ஒரு பெரும் கூட்டம் வரும் பொழுது மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலை காட்டிலும் இதில் வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறனால நீங்கள் vijay பொதுவெளியில் வந்து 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 கொஞ்சம் அவரை பார்த்து அதிகப்படியான கூட்டம் குறையக்கூடிய தன்மை குறைவதற்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்
இல்ல, not only this issue, இந்த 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 பனையூர் விஷயம் மட்டும் கிடையாது, பொதுவாகவே அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு, அரசாங்கத்தை கண்டிக்கிறதுல நிறைய தவற வர்றாரு அப்படின்னு.
எல்லாத்துக்குமே. ம் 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 பனையூரில் மக்களை அழைத்து vijay பேசும் பொழுது அங்கே உள்ள மக்கள் சொன்னதும் சரி, எனக்கு தெரிய வந்த வரைக்கும் சொல்கிறேன்.
ஏன்னா என்னங்க சார், கரெக்டாக நான் ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் மந்த்ஸாக இருக்கேன்னு நினைக்கிறேன் அடுத்த எலெக்ஷனுக்கு.
ம் ம் ம்
அடுத்த எலெக்ஷனில் நிற்க போறேன்னு vijay சொல்லிட்டாரு. அப்போ ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒரு தீவிரமான அரசியல் இப்பவே ஆரம்பிக்கல அப்படின்னா எப்ப முடியும் அப்படின்னு கேட்குறாங்க.
சார், ரொம்ப கேட்கக்கூடிய முட்டாளங்களுக்கு திரும்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். அரசியல் என்பது மக்களை சந்திப்பதா மீடியாவை சந்திப்பதா? மக்களை சந்திப்பது.
மக்களை சந்திப்பு.
அதான் vijay செய்கிறார். நேரடியாக மக்கள்கிட்டே போனாக்கா அங்கே பெரிய அசம்பாவிதம் ஏற்படும். மக்களை வர வச்சு ஒவ்வொரு நபர்களையும் தனிப்பட்ட முறையில் உட்கார வச்சு என்ன பிரச்சனை இருக்குது, எது நீண்ட காலமாக சரி செய்யப்படாத பிரச்சனை, உங்களுக்கு என்னெல்லாம் ஆட்சி மாற்றம் வந்தால் தேவைப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டு நோட் பண்ணி எழுதி வாங்கிட்டு அவங்களும் சில பேர் மனு கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஒன்று. ரெண்டாவது, ஒரு அரசாங்கம் செய்ததை விட ஒரு தனி மனிதன் அதிகமாக செய்கிறார். ரொம்ப ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். ஸ்டாலின் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. vijay அவர்கள் செஞ்சது நாலாயிரம் ரூபாய். ஒரு மாதத்திற்கான மளிகை பொருள், வேட்டி சட்டை, போக வரதுக்கு பஸ்ஸு, அதுக்கும் இவர் தான் காசு செலவு பண்ணுறாரு.
ம்
வந்த மக் வந்த மக்களுக்கு உணவு எல்லாமே ஃப்ரீயாக வருது இல்லை சார், தண்ணீர் பாட்டில் எல்லாமே காசு.
கொடுத்துருக்காரு. ம்
சராசரியாக ஒரு ஒரு நபர்களுக்கு நாலாயிரம் ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறாரு. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம், தான் உழைச்ச காசு. ஸ்டாலினோ உதயநிதியோ அவங்க கை காசு எடுத்து செலவு பண்ணாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரோட ஒரு மாத சம்பளத்தை கொடுத்துருக்காரு.
யார்கிட்ட கொடுத்துருக்காரு சார்?
மக்கள் நிவாரண நிதிக்காக கொடுக்குறாரு அவரோட ஒரு மாத.
அது யார்கிட்ட போகுது? அது யார்கிட்ட போகுது? அவங்கள்ட்ட தான் போகுது. புரியுதுங்களா உங்களுக்கு? நேரடியாக மக்கள்கிட்ட கொடுத்தீங்களான்னு தான் கேள்வி. vijay வந்து நேரடியாக கொடுக்கல, பனையூருக்கு வர வச்சு கொடுக்குறான்னு நீங்கள் சொல்கிறீங்களா? சரி, எல்லா மக்களும் தான் ஸ்டாலின் கையால் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. எங்கே நீங்கள் போய் கொடுங்க பார்ப்போம், கொடுத்துட முடியுமா? இதில் இவர்கள் செஞ்ச மிகப்பெரிய முட்டாள்தனத்தை பற்றி பேசட்டுமா?
ம்
அதிமுக ஆட்சியில் வந்து செம்பரம்பாக்கம் ஏரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திறந்து விட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, ஒன்றரை லட்சம் கன அடியை நைட்டு நடராத்திரி ரெண்டு மணிக்கு இவங்க திறந்து விட்டானுங்க.
ஆமா.
இதில் கூடுதலாக நாங்கள் தண்டோரா போட சொன்னோம்னாக்கா யாருக்கு கேட்கும் தூங்கும்போது? டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு அசோக். டெக்னாலஜியை வச்சு இவர்கள் மக்களிடம் இந்த செய்தியை கொண்டு போயிருக்கணும். எல்லா உங்களுக்கு டேட்டா பேஸ் இருக்குல்ல, ஃபோன் பண்ணி இன்டிமேட் பண்ணணுமா இல்லையா?
ம்
ரெண்டாவது, இவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்கள் சொல்லிட்டோம்னு சொல்கிறாங்க திமுக. என்ன சொன்னீங்க? டேமை திறந்து விட போகிறோம், தண்ணி வரும்னு சொன்னீங்களா? அதிகமாக மழை வருது அலர்ட்டாக இருங்கன்னு சொன்னீங்க, அவ்வளோதான்.
ம்
திறந்து விட போகிறேன்னு சொல்லவே இல்லை. அப்போது டெக்னாலஜி வச்சு திருட தெரிஞ்ச திமுகவுக்கு அதே டெக்னாலஜி வச்சு மக்களுக்கு ஏன் உதவி செய்ய தெரியல? அப்போ எவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தை செஞ்சுட்டு ரொம்ப அசால்ட்டாக இங்கே உட்காந்து பிறந்தநாள் கொண்டாட்டம், ஜாலியாக ஊர்வலம் போகிறது. இவர்கள் நல்லாட்சி கொடுக்குறாங்கன்னா என்னத்துக்கு வேளச்சேரி பிரிட்ஜ் மேலே கார் நிற்கிது?
காரி துப்புவா நிற்கிது? நான் கேட்குறேன். மழை வெள்ளம் வருதுனாக்கா ஆனா ஊனா இவர்களை நம்பாமல், அரசாங்கத்தை நம்பாமல் இருக்கிற எல்லா பிரிட்ஜுமே, ஜெமினி பிரிட்ஜு, வேளச்சேரி பிரிட்ஜுன்னு எல்லாத்துலேயும் காரை கொண்டு வந்து நிப்பாட்டுறான்னா சிட்டி மெயின். இது ரொம்ப பேசணும். இல்லை இல்லை இதில் கூட இன்னொன்று பேசி ஆகணும்.
ஆ.
மழை வந்தானே ஏர்போர்ட் ஃபங்க்ஷன் ஆச்சா?
ஏர்போர்ட் ஃபங்க்ஷன் ஆகல.
ஏன் ஆகலை சார்?
ஏன்னா வெதர் அப்படி இருக்கு.
ஃபுல்லாக தண்ணி ஓடுதளம் ஃபுல்லாக.
ஆமா, வெதரும் மேல மழை இருக்கு, காத்து அதிகமான அடிக்குது, லேண்டிங் பிரச்சனையா இருக்கு, டேக் ஆஃப் பிரச்சனையா இருக்கு.
ம் அதை விட ரன்வே ரன்வே ஃபுல்லாகவே தண்ணி, ஏர்போர்ட் ஃபுல்லாகவே.
ஆமா. ம்.
மெயின் சிட்டி சென்னையிலேயே இந்த தண்ணி வருதுனாக்கா பரந்தூருக்கு நீங்கள் இடம் தேர்வு பண்ணி வச்சுருக்கீங்களே, அது முழுக்க முழுக்க ஏரி, அதுவும் இந்த ரன்வேவே ஏரி.
ம்.
அப்போ அங்கே மழை வந்துச்சுன்னா அந்த தண்ணி எங்கே போகும்? எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும்? மோடி உங்கள்கிட்ட அந்த இடம் கொடுங்கன்னு கேட்டாரா? மோடி மத்திய அரசு கேட்டது இடத்தை தேர்வு பண்ணி கொடுங்கன்ட்டு. மாநில அரசு தான் கொண்டு போய் தேடி தேடி விவசாய நிலத்தை தேர்ந்தெடுச்சுனாக்கா அப்போ இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? மக்களை அல்லோலப்பட வச்சு சாக வச்சா சாணி அடி, செகதி அடி, செருப்படியெல்லாம் வாங்க தான் வேணும்.
ஓகே, நம்ம vijay டாபிக்கே வருவோம். நாளைக்கு தான் புத்தக வெளியீடு நினைக்கிறேன்.
எஸ் எஸ் <laughs> இங்கே காலம்
அம்பேத்கர் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிறாரா? இல்ல பயங்கரமான சில அதிருப்திகள்லாம் திமுக இருந்து திருமாவளவன் அவர்களுக்கு போனதா சொன்னாங்க. நீங்க நீங்க வந்து இதை தவிர்க்கணும், தவிர்க்க வேண்டும்.
திருமாவளவனை ஆ திருமாவளவனை எங்கே போக சொல்லியிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
நாங்கள்லாம் வேலை எடுத்துகிட்டு சுற்றினோம், முருகருக்கு வேலை எடுத்து நான் சுற்றினேன், உதயநிதி சுற்றினாப்புல.
ம்.
கடைசியில் எங்களை வந்து கடைசியில் பிஜேபின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
நீங்களும் பழனி கோயிலுக்கு போங்கன்னு
ம். போயிட்டு வந்துட்டாரு.
பழனி கோயிலுக்கு போயிட்டார். அதுக்கு முன்னாடி முருகனை பற்றி என்ன சொன்னான்னா, முருகனை நம்ம கடவுள்னு சொல்கிறான் இப்போல்லாம், அப்போ யார் கடவுளாம்?
ம்.
ஒன்று. ரெண்டாவது, அந்த முருகனை வந்து வழிபட சொல்கிறாங்க, அந்த வழுக்கு பாறை மீது கால் வைத்தால் கூட சனாதனத்தில் முடியும் இவர் சொன்னது.
ம்.
ஆனால் இவர் பழனிக்கு போயிட்டு வந்துட்டாப்புல. அப்போது திமுக எவ்வளோ பெரிய நெருக்கடி கொடுக்குதுனாக்கா, கலைஞர் காலத்திலிருந்து வன்னியர் சொன்னார்ல பொது தொகுதியெல்லாம் கேட்காதீங்கன்ட்டு. அதே போல்
இது பக்கா Politics பண்றாங்க, அது ஒர்க் அவுட் ஆகுதுல.
ஏங்க ஒரு சாதாரண நிகழ்வு, ஒரு புத்தகத்தை வெளியிட போறீங்க, அவ்வளோதான். இதில் பெரிய அரசியல் மாற்றம் வரப்போகிறது கிடையாது.
ம்.
இதுக்கே திமுக பயப்படுதுன்னா அப்படி vijay பார்த்து தான் பயப்படுறேன், திரும்ப வச்சு ஒன்றுமே கிடையாது. அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மேஜிக்கை vijay பண்ணிட்டா நம்ம கூட்டணி உடஞ்சிருமேன்ட்டு போகாதீங்கன்றீங்க. ஆனால் ஸோ காலம் எப்போதுமே ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, கால ஓட்டத்திற்கு ஏற்ப ஒரு நபரை காலமே தேர்வு செய்து தலைவனாக கொண்டு வந்து நிப்பாட்டும். அப்படி தான் திமுக இருக்கும் பொழுது எம்ஜிஆர் அதிமுகவுக்காக காலம் கொண்டு வந்து நிப்பாட்டுச்சு, ஜெயலலிதாவை கொண்டு வந்து நிப்பாட்டுச்சு, விஜயகாந்தை கொண்டு வந்து நிப்பாட்டுச்சு.
ம்.
அப்படி தான் திருமாவளவனாக இருக்கட்டும், ராமதாஸாக இருக்கட்டும் வந்த நபர்கள். இன்றைக்கு இவர்கள் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தில் பின்தங்கி பின்தங்கி போகும் பொழுது மறுபடியும் காலம் தேர்வு செஞ்ச ஒரு தலைவன் தான் vijay. அப்படி கொண்டு வந்து இப்போ மக்கள் மத்தியில் நிப்பாட்டிருக்கு vijay. அப்போது vijay அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு காலம் திருமாவுக்கும் vijayக்கும் ஒரு அரிய இல்லை சார்,
நீ காங்கிரஸ்ல தானே இருக்கீங்க, vijayயோட கொள்கை பரப்பு செயலாளர் ஆயிட்டீங்க போல தவெகவோட.
இல்லாட்டி ஒரு கட்சி எப்படி இந்த அளவுக்கு உருவாகும்னு நான் கேட்குறேன். ஏன்னா இங்கே காங்கிரஸ் கட்சியும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெரிய அதிருப்தியில் இருக்கிறத நம்ம பேசுவோம்.
ம்.
நம்ம ராகுல் வந்து எவ்வளோ பெரிய அதிருப்தியில் இருக்காருன்றதை நம்ம பேசுவோம் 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 அதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுவோம்.
ஏன் எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு அதுல. ஆ.
இப்போது இப்போ vijayக்கும் திருமாவுக்கும் காலம் ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்துருக்கு. அந்த அரிய வாய்ப்பை வந்து அழகாக vijay பற்றி கொண்டார், திரும்ப கை நில விட்டார். ஒரே மேடையில் ஏறி புத்தகத்தை வெளியிடுவது அன்றைக்கு vijay வரலாற்றில் அம்பேத்கர் நினைவு நாள், அதை தாண்டி பாபர் மஸ்ஜித் இடித்த நாள் இருக்குது.
ம்
இதை தாண்டி vijay வந்து அன்னைக்கு ஒரு சரித்திரமாக புதுசாக ஒரு விஷயம் பேசுவார். தமிழ்நாட்டு அரசியல் குறித்தும், தமிழ்நாட்டுடைய பண்பாடை குறித்தும், அம்பேத்கரை குறித்தும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பிடிப்பதை குறித்தும், சமூக நீதியை சவப்பெட்டில் எதிர்க்க திமுக குறித்தும் ஒரு பெரிய ஸ்பீச் இருக்கும், ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். எவ்வளோ முக்கியமான நிகழ்வு, ரெண்டு சூப்பர் ஸ்டாராக உங்களை ப்ரொஜெக்ட் பண்ண இடத்துக்குள்ள காலம் கொடுத்த இடத்துல நீங்கள் தவற விட்டுட்டீங்க. திரும்ப இன்னைக்கு ஒரே சூப்பர் ஸ்டாராக vijay அங்கே மேடை ஏறுவதற்காக தயாராகிட்டார்னாக்கா இதை தவற விட்டதுனால திரும்ப நிச்சயமாக வருத்தப்படுவார்.
ம்
vijay வந்து இதை அழகாக பற்றி கொண்டு எப்படி எந்த மாதிரியான விஷயத்தை நகர்த்தி கொண்டு போ நகர்த்தி கொண்டு போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயை நோக்கி நகர்ந்து போகிறதான்னு இப்போ ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. நிச்சயமாக அப்படி தான் போயிட்டு இருக்கு.
ம் இப்போ நான் காங்கிரஸ் குறித்த கேள்விக்கு வரேன்.
ம் ம்
மோடி, adani இந்த ரெண்டு பேரையும் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் விமர்சிக்காததே கிடையாது.
ம் ம்
அவ்வளோ காட்டமா பேசுவார், அவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடக்குங்க, புறக்கணிப்பாங்க அவே. அந்த அளவுக்கு ராகுல் காந்தி மோடி adani சேர்த்து வச்சு பயங்கரமா பேசுவார்.
ம்
இவ்வளோ பெரிய விஷயம் வெளியில வந்திருக்கு. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு adani நிறுவனம் லஞ்சம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு.
ம் ம்
கொடுத்து ஏன் ராகுல் காந்தி வாயை திறக்கல? ஒரு வார்த்தை கூட கேட்கலையா?
மோடியை மோடியை குறித்து தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புறாங்க, adani குறித்தும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
திமுகவை நம்ம தொடர்ந்து வச்சுக்கலாமா வேணாமான்றது குறித்து காங்கிரஸ் தலைமையிடம் பேசி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னாக்கா உதயநிதி சொன்னது adani வந்து விமானி இல்லாமல் கூட போவார், நான் வந்து மோடி வந்து adani இல்லாமல் போக மாட்டார்னு சொல்லிட்டு
சார், நான் ஒண்ணு ஒன்று கேட்கிறேன். திமுகவை புடிச்சு தொங்கிட்டு இருக்கிறது யார்?
யாரு யாருமே தொங்கலை.
காங்கிரஸ் இல்லையா?
காங்கிரஸ் என்ற மேலிடம் இல்லாட்டி திமுக இங்கே ஒன்றுமே கிடையாது சார். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லட்டுமா?
ம் இல்ல இல்ல காங்கிரஸுக்கு நன்றாக தெரியும் திமுகவின் திமுக எந்த அளவுக்கு நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ம்
அதனால காங்கிரஸ் விமர்சிக்காம இருக்காங்களான்னு கேட்கிறேன் நான்.
கிடையாது கிடையாது. திமுகவுக்கு தான் நல்லா தெரியும்
கூட்டணி போயிருமா தமிழ்நாட்டுலன்னு பயப்படுறாங்களான்னு கேட்கிறேன் நான்.
சார். நீங்கள் கூட்டணி போயிருமான்றதை விட திமுக காங்கிரஸுக்கு இப்போ நல்லாவே தெரியும் திமுக வந்து பிஜேபி பின்னாடி சொம்பு தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியும்.
ம்
நீங்கள் அண்ணாமலை லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனார். லீலா பேலஸில் வச்சு சபரீசனை சந்திச்சிங்களா சந்திக்கலையா?
ம் ஆமா தான்.
சபரீசன் வந்து அதானியை சந்திச்சாரா இல்லையா?
ம்
இல்லைன்னு மறுப்பு தெரிவிங்க, நான் ஆதாரம் தரேன்னாரு. அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு உதயநிதி போயிட்டு வந்தார். வெள்ளக்குடையை தூக்கிட்டு இவர் வந்து மோடி வந்தால் ஓடுறாரு.
ம்
இப்போ இவர்கள் லண்டன் வரைக்கும் சாரி அமெரிக்கா வரைக்கும் இந்த பிரச்சனை நீதிமன்றம் வரைக்கும் போனதுக்காக பிறகும் நேற்று நிர்மலா சீதாராமனை பற்றின கே என் நேருவும் தங்கம் தென்னரசும் போய் சந்திச்சு காணொலியெல்லாம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக இவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குனாக்கா, எந்த மமதையில் திமுக இருக்குனாக்கா மோடியும் ட்ரம்ப்பும் நண்பர்கள்.
ம்
நம்ம மோடிகிட்ட சரணடைஞ்சிட்டோம்னா ட்ரம்ப்கிட்ட சொல்லி அந்த அந்த நீதிமன்றத்தில் இருக்க கேஸை வந்து நீட்டாக கொண்டு போயிடலாம் சால்வ் பண்ணின்றதுனால ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. நல்லா தெரியும் திமுக என்னைக்கு ஆளுநர் மாளிகையிலே டீ பார்ட்டிக்கு போனாங்களோ, கூட்டணி நம்ம பேசணும் அவர்கள் அவங்களுக்கு கூட்டணி கட்சிகளை புறக்கணிக்கிறேன்ட்டு கூட்டணி கட்சியை புறக்கணிச்சுட்டு ஒட்டுமொத்தமாக அன்னைக்கு ஆரம்பிச்சது.
ம் ம்
இவர்கள் கிட்டத்தட்ட வந்து மோடியை கண்டு நடுங்கிக்கிட்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
நிலக்கரி எவ்வளோ மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கக்கூடிய அந்த தன்மையெல்லாம் இருக்குல்ல, அதாவது தரம் கம்மியான விஷயம் தான் வேணும் தமிழ்நாடு அரசாங்கமே வந்து கேட்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல. இது எல்லாமே ராகுலுக்கும் பிரியங்கா காந்திக்கும் தெரியும். ரெண்டு பேருக்கும் நல்லா தெரியப்படுத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட திமுகவுடைய எதிர்காலம் தொலைஞ்சே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணியில் நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் இருக்கா. காங்கிரஸும் கலட்டி விட்டுட்டா நீங்கள் எங்கே போவீங்க? பிஜேபிகிட்ட போயிடுவீங்களா? போயிடுவீங்க. நான் நேரடியாக கூட்டணி வைக்காமல் இப்போவே அதான் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க திமுக. அதனால் வந்து உங்களுக்கு உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு, உங்கள் அமைச்சர் பெருமக்களை காப்பாற்றுவதற்கு ஓராயிரம் பிரச்சனை இருக்குது, ஓராயிரம் ஊழல் வழக்கு இருக்குது, ஓராயிரம் திருட்டு வழக்கு இருக்குன்ற மாதிரியான பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால உங்களால் அதை சமாளிக்கவே முடியாதுன்னு ஒரே நிர்பந்தத்தில் அங்கே சரணடைஞ்சு நிற்கிறீங்க.
ம்.
இதுதான் யதார்த்தம். இது ராகுலுக்கும் தெரியும், பிரியங்காவுக்கும் தெரியும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்கள், திமுக கழட்டி விட்டு, திமுகவை காங்கிரஸ் கழட்டி விட்ட பிறகு என்ன நிர்கதிக்கு நிற்கிறாங்க, என்ன மாதிரி இவங்க நிலைமை எங்கே வருது, கூப்புக்கு போகிறாங்களா இல்லைன்னு மட்டும் பாருங்க. அப்போ
இல்லை, இது எப்படி கேட்குறாங்கன்னா, வடக்கில் நாடாளுமன்றத்தில் adani க்கு எதிராக ஆர்ப்பாட்டம், தெற்கில் adani கூட கூட்டு, ஆனால் வாய் திறக்க மாட்டேங்கிறார் ராகுல் காந்தி.
ம் ம் ராகுல் காந்திக்கு வாய் திறக்காமலாம் இல்லை, adani கொடுத்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவருக்கு நல்லாவே தெரியுங்க உங்களுடைய லட்சணம் என்னன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
உங்களை எப்போ எந்த இடத்துல விட்டு, அரசியல் அது டக்கு டக்குலாம் வந்து ஒன்று ஒன்று வாய் பேசுனதுலாம் அவசியம் கிடையாது.
ம்.
எப்போ விட்டு எதை எங்கே வச்சு அடித்தா வேலைக்காகும்னு தெரியும்.
இருபத்தாறுல இப்போ காங்கிரஸ் திமுக ஏதாச்சும் உரசல் வரும்.
இருபத்தி ஆறு வரைக்கும்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி உரசலில் தான் இருக்குது, ரொம்ப பெரிய உரசலில் தான் இருக்குது.
ஆ. ஆ.
ஸோ இது எந்த அளவுக்கு போகும்னாக்கா, திமுக மறுபடியும் கூப்புக்கு ஒரு பத்தாண்டு காலத்துக்கு எங்கேயுமே ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமல் எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாத அளவுக்கு கூடுதலாக அரசாங்க ஊழியர்கள்லாம் வேறு சேலஞ்ச் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, எதிர்கட்சியில் தான் உங்களை உட்கார போக முடியும். அது கூட இல்லாமல் போவதற்கான எல்லா வழிவகையும் தொடர்ந்து நடக்கும். அரசாங்க ஊழியர்கள் மட்டும் கிடையாது சார், மாற்றுத்திறனாளிகள்லேருந்து ஒட்டுமொத்த மக்களும் இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பிறந்த குழந்தையும் ஆஸ்பத்திரியில் போராட்டி கிடக்கு.
ம். ம்.
இந்த ஆட்சியில் கரண்ட் போனால் ஆக்சிஜன் கிடைக்க மாட்டேங்குது. அப்போது பிறக்காத குழந்தையும் செத்து போனவனு மட்டும் தான் போராடல.
ம்.
இவ்வளோதான் திமுக. அப்போது தனி மனிதனுக்கு உழவு இல்லை எனில் திமுகவை அழித்திடுவோம், தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் திமுகவை இங்கிருந்து அப்புறப்படுத்துவோம் தான் யதார்த்தமான உண்மை.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி அசோக்.